பிரான்சில் குளிர்காலம் நெருங்கி வருவதால் வீட்டு உரிமையாளர்கள் தங்களது வீடுகளை பாதுகாத்துக் கொள்ள போராடி வருகின்றனர். இந்த நிலையில் லுவார் அத்லோனிக் பகுதியில் பெண் ஒருவர் தனது வீட்டை வாடகைக்கு வழங்கி ஏமாற்றப்பட்டதனை தொடர்ந்து அவர் பொதுமக்களை எச்சரித்துள்ளார். பெண் ஒருவர் தனது பெற்றோரிடமிருந்து பெற்ற வீட்டை ஏர்பிஎன்பி வாயிலாக வாராந்த வாடகைக்கு விட்டு வந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒரு நடுத்தர வயது பெண் வீட்டை வருடாந்திர வாடகைக்கு கோரினார். அவரது ஆவணங்கள் நம்பத்தகுந்ததாக இருந்தன. ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு ஒப்பந்தமும் காசோலை மூலம் வைப்புத் தொகையும் வழங்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் அவரது சகோதரியின் வீட்டில் கையெழுத்தாகியதாக கூறப்பட்டது. ஆனால் பின்னரே குறிப்பிட்ட பெண்ணின் வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் போலியானது என்பது தெரிய வந்தது. வழங்கப்பட்ட காசோலையும் வங்கியில் கணக்கு முடக்கப்பட்டிருந்ததால் செலுத்தப்படாமல் திரும்பி வந்தது. இதனால் ஒவ்வொரு மாதமும் வாடகை செலுத்தப்படாத நிலை தொடர்ந்தது. மேலும் அந்த பெண் மோசமான முறையில் தண்ணீர், மின்சாரம் உள்ளிட்ட சேவைகளை தனது பெயரில் மாற்றிக்கொண்டுள்ளார். இத்தகைய மோசடிக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது மிகவும் சிக்கலானதாக அமைந்தது. உரிமையாளர் வழக்கிற்கு ஆதாரம் சேர்த்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வரை பல மாதங்கள் ஆகிவிட்டன. இந்த நிலையில் நவம்பர் முதலாம் திகதி தொடங்கவுள்ள குளிர்கால வெளியேற்ற தடையை முன்னிட்டு உரிமையாளருக்கு தற்போது நேரத்துடன் போட்டியிட வேண்டியுள்ளது. அதிகாரப்பூர்வ உத்தரவின்றி குடியிருப்பாளர் ஒருவரை வெளியேற்ற முடியாத சூழலில் இதுபோன்ற மோசடிகள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.